Hello friends, welcome to lavans Vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ டைம் வந்து 5:35 ஆகுது. ஸோ வெளியில் climate எப்படி இருக்குது பாருங்கள். காலையில் டைம் இது. ஆக்சுவலாக இந்த vlog வந்து என்னுடைய கிராஜுவேஷனுக்கான vlog இது. ஆக்சுவலாக இந்த வீடியோவை வந்து நம்ம யூடியூப்பில் போடலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். காரணம், யாரும் செய்யாத விஷயத்த ஒன்றும் நான் செஞ்சிடல. ஸோ எல்லோரும் படிக்கிற விஷயம்தான். ஆனாலும் இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, என்னுடைய அம்மாவும் என்னுடைய ஹஸ்பண்டும் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் இது. நான் பிஎட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னுடைய 42வது வயதில் வந்து நான் பிஎடை முடித்தேன். அண்ட் அதோடைய கிராஜுவேஷன் வாங்கினப்போ எடுத்த வீடியோ. ஸோ யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறது எனக்கு வந்து சரின்னு பட்டது. அதனால் நான் அப்லோட் பண்ணுறேன். அவங்க ரெண்டு பேரும் இப்போ இல்லைனாலும் அவங்களுடைய ஆசிர்வாதம் என்றைக்கும் இருக்கும். ஸோ அவங்களுக்காகவே நான் வந்து இந்த டிகிரியை நான் வாங்கினேன். சொல்கிறதுல ஒன்றும் தவறு இல்லைன்னு நினைக்கிறேன். So first class with distinction நான் வாங்கியிருக்கேன். இவங்க ஆசைப்படி நான் வந்து டிகிரி வாங்கிட்டேன். ஆனால் அதை பார்க்குறதுக்கு அவங்க இல்லை. பட் இருந்தாலும் இன்னொரு சந்தோஷமான விஷயத்தை குறித்து நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். இன்னொரு விஷயமும் எனக்கு இதில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. அது என்னென்னு நீங்கள் தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். வீடியோவோட தொடர்ச்சியில் நான் வந்து கண்டிப்பாக அந்த விஷயம் என்னன்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். பிளான்ட்ஸ்க்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு பெட்டுக்கெல்லாம் ஃபீட் பண்ணிட்டோம். ஸோ இது எங்களுடைய பெட்டு கினி பிக். இதோடைய பேர் வந்து புக்லி நான்சி. ஸோ ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டிய ஃபுட்டை கொடுத்து அவங்களுக்கு வந்து ஓகே பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து சீரகம் தனியாக போட்ட தண்ணி எப்பயாவது ஒரு சமயம் குடிப்பேன். ஸோ அதை தான் இப்போ நான் வந்து அதை எடுத்துக்கிறேன். இது உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ எப்பயாவது ஒன்ஸ் இன் வைல் நான் அதை எடுப்பேன். ஸோ அதை தான் இப்போ நான் குடிக்கிறேன். சீரகம் தனியாக அண்ட் அந்த சுகர், அந்த நாட்டு சர்க்கரை அதை தான் போட்டு குடிக்கிறேன் எப்பயாவது if I feel like.
அதுக்கப்புறம் ஃபர்தராக வந்து எங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டு ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு காலேஜுக்கு போயிட்டோம். காலேஜில் வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் எனக்கு இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிராஜுவேஷன் டே அன்னைக்கு என்னுடைய குழந்தைகளோட, என்னுடைய பிள்ளைங்க 2 பேரோட போயிட்டு அவங்க பார்த்து நான் கிராஜுவேஷன் வாங்கினேன். அதில் எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம். நான் ஒரு ஒரு டிகிரியும் வாங்கும்போது என் அம்மா என் கூட இருப்பாங்க. என் அப்பா வந்து அவர் ஆஃபீஸ் போயிடுவார். பட் இருந்தாலும் அவரும் விஷஸ் சொல்வார். இப்போவும் என் அப்பா வந்து விஷஸ் சொன்னார். இத்தனை பேர் தான் வரணும்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்ததுனால அப்பா வந்து வரல, நீ பிள்ளைங்களோட போயிட்டு கிராஜுவேஷன் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ என்னுடைய சன்ஸ் 2 பேரோட போயிட்டு தான் நான் வந்து கிராஜுவேஷன் வாங்கினேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப குட் ஃபீலாக இருந்தது. நல்ல வெயிலுங்க, சுத்தமாக முடியல, ரொம்ப ஸ்வெட்டாச்சு. நம்ம பேரை சொல்லி கூப்பிடும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காலேஜ் டேஸ்லலாம் அந்த மாதிரி நம்மளை பேர் சொல்லி கூப்பிட்டப்ப நம்ம போயிட்டு நம்ம கிராஜுவேஷன் வாங்கிட்டு வருவோம். அப்போ இருந்த ஃபீல் வேறு. பட் இப்போ 40 ப்ளஸ்க்கு மேலே இருக்கும்பொழுது நான் வாங்குகிற கிராஜுவேஷனுக்கு இந்த ஃபீல் வந்து சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. வார்த்தையால் நம்மளால் அதை விவரிக்கவே முடியாது. நீங்கள் யாராவது இந்த ஹாப்பினஸை ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் எல்லாரையும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேங்க. Until then, see you, tata, bye.